ஃப்ளைட்டுக்கு போனது கூட அவர் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு பேர் கூட தெரியாம ஃப்ளைட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஃப்ளைட்ல டெல்லியில இறங்கி மூணு காரு மாறி போறாரு. ஏன் அந்த ஒரு சூழ்நிலை? அதிமுக கூட்டணி உண்டா இல்லையான்னு முடிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துல பிஜேபி இருக்கு. பிஜேபியோடைய கையில இருக்குது அதிமுகவோட லகான்.
ம், ம், ம்.
ஏன்னா நீங்க இந்த சின்னம் பொதுச் செயலாளர் வழக்கு அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தா அண்ணாமலையை மாத்திட்டு அவங்கள கூப்பிட்டுருந்தாங்கன்னா இன்னும் மரியாதை வரும். அவங்களோட முதல் டிமாண்ட் என்ன? அண்ணாமலையை மாத்தணும்னு சொன்னது தானே அதிமுக.
ம், ம். E tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் e Tamil நியூஸினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? பல பரபரப்பான சூழ்நிலை இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. மோடி எங்கள் டாடி அப்படின்னு சொல்லி ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து சொன்னார். அது எல்லாருக்கும் சிரிப்பலையை வந்து ஏற்படுத்திச்சு. இப்போ அதை தொடர்ந்து அதுக்கு சளைக்காம இன்னொரு முன்னாள் அமைச்சர், இப்போ ஆமா துணை தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கக்கூடிய திரு உதயகுமார் அவர்கள் இப்போது பேசியிருக்கிறார்.
இரும்பு மனிதர்.
தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர் இபிஎஸ், அதே போல இந்த நாட்டினுடைய இரும்பு மனிதராக சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு நிகராக அமித்ஷா அவர்கள் இருக்கிறான்னு சொல்லி பயங்கரமான ஒரு புகழ்ச்சி, வானளாவிய புகழ்ச்சி. ஆஹ் இது கூட்டணி அமையுமா அமையாதா அமையாதா அப்படிங்கிற ஒரு பேச்சு இபிஎஸ் பிரஸ் மீட்ல அவர் பூசி மொழுகுனாரு. இல்லை நீங்கெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க, அது ஆறு மாசம் கழிச்சு பார்ப்போம், ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்போம் அப்படின்னாரு. ஆனா அது வந்து அடுத்த அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் வலுப்படுத்துறாங்களே, ஆமா நாங்க பிஜேபியோட தான் கூட்டணி வைக்க போறோம்ட்டு.
உண்மையிலேயே எதுக்கு ஏங்க அது? அதாவது ஃப்ளைட்டில் வழக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பேர் போட்டு லிஸ்ட் வரும்.
ம்.
அவர் உட்காந்து ஃப்ளைட்டுக்கு போனது கூட அவர் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு பேர் கூட தெரியாமல் ஃப்ளைட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாரு. ஃப்ளைட்டில் டெல்லியில் இறங்கி மூணு காரு மாறி போகிறாரு. ஏன் அந்த ஒரு சூழ்நிலை?
ம்.
சாதாரணமாக யதார்த்தமாக போகிறவர் ஏன் சட்டமன்றத்தில் வந்து இவர் டெல்லி போகிற விஷயத்த சிஎம் சொன்னதுக்கப்புறம் தான் அதிமுகவுடைய உறுப்பினர்கள் சில பேருக்கே விவரம் தெரியும். என்ன காரணம்னா சீனியரில் உள்ளவங்களை தாண்டி வேறு யார்ட்டையும் விஷயத்தை கூட சொல்லலை அவர்.
ஓஹோ!
ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டாக போகணும், அதை நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
ஏன் அர்ஜென்ட்டாக போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி உண்டா இல்லையான்னு முடிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் பிஜேபி இருக்குது. காரணம் என்ன, இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்களுக்கு அகில இந்திய செயற்குழு கூட்டம் நடக்குது பிஜேபியோட.
ம்ஹ்ம்.
சரி, அந்த வருஷத்துக்கு நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஜெண்டா என்னென்ன, அதாவது இந்த ஆண்டுக்கான எந்த எங்கெங்கே தேர்தல், பீகார் இந்த விஷயங்கள் இருக்குது, இது சம்மந்தமாகவும் அடுத்த ஆண்டு எந்தெந்த மாநிலங்களுக்கான தேர்தல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம், ம்.
அதனால் இருபத்தி ஒம்போதாம் தேதிக்கு முன்னாடி அதை ஃபைனல் பண்ண வேண்டிய கட்டாயம் பிஜேபி முடிவு பண்ணுறாங்க. அதனால் அமித்ஷா அண்ணா கூப்பிட்டு சொல்ல வேண்டியவங்கள்ட்ட ரெண்டு பேர்த்த நம்ம ஏற்கனவே சொன்னோம், தூதர்கிட்ட சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று தம்பிதுரை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, நாளைக்கு வந்து பார்க்குறோம் என்னைய சொல்லிடுங்க உங்கள் ஆளுங்கள்ட்டன்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
அவ்வளோதான். அவரை கூப்பிட்டு வேலுமணிகிட்ட பேசுகிறாரு. யார்? இந்த தூதர் வரணும். அதே மாதிரி தம்பிதுரை, வாசனை சொல்கிறேன், வாசனும் தம்பிதுரை ரெண்டு பேரும் பேசுகிறாங்க.
ம், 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 ம்.
அந்த அடிப்படையில் தான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போய் பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிஜேபியோடைய கையில் இருக்குது அதிமுகவோட லகான்.
ம், ம், ம்.
ஏன்னா நீங்கள் இந்த சின்னம் பொதுச் செயலாளர் வழக்கு என்ன அது இல்லாமல் அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்க ஊழல் புகார்கள், இப்போ லேட்டஸ்ட்டு டாஸ்மாக்கு எல்லா விஷயங்களும் அவங்க கையில் இருக்குது.
ம். பல ஊழல் புகார்கள். ம். ம், ம்.
ஸோ அதனால் அவங்க போக வேண்டிய கட்டாயம், போய் உட்காந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அதில் என்ன விஷயம்னா, நீ போகிறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட கேட்குறாங்க ரிப்போர்ட்டர்ஸ், இல்லை இல்லை நான் வந்து ஆஃபீஸை பார்க்க வந்தேன், புதுசாக கட்டியிருக்க ஆஃபீஸை பார்க்க வந்தேங்கிறாரு.
ம்.
அப்புறம் போய் எட்டரை மணிக்கு போய் உட்காந்து பார்த்து பேசிட்டு பத்து மணிக்கு வெளியே வர்றாரு.
ம்.
ஏன் இது வந்து ஒரு கட்டாயம் அப்படின்னா, அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த நிர்பந்தம் பிடிக்கல. யாருக்கு?
ம், ம்.
எடப்பாடிக்கு அந்த நிர்பந்தம் பிடிக்கல.
ம்.
ஏன்னா பிஜேபியால் நம்மளுக்கு வந்து எந்த லாபமும் இல்லை, நம்மளால் பிஜேபிக்கு லாபம் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய கணக்கு. என்ன குறிப்பாக நம்ம பல முறை சொன்னது தான், மைனாரிட்டி வாக்குகள் சுத்தமாக போயிடும், அதனால் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும், இதையும் விட்டுட்டோம்னா நம்ம கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறது அவருடைய ஃபஸ்ட்டு ப்ரேயரு.
ம், ம்.
ப்ரேயர்னு சொல்ல முடியாது, அவருடைய ஃபஸ்ட்டு சான்ஸ் வந்து தவெக விஜய் தான்.
ம், ம்.
யாருக்கு?
இபிஎஸ். ம், ம்.
எடப்பாடிக்கு இபிஎஸ். இதில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இபிஎஸ் உடைய பையன் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர போய் பார்க்குறாரு.
ம்.
யாரை? விஜயே ரகசியமாக பார்க்குறாரு, பேசுகிறாரு.
மிதுன் பழனிசாமி. ம்.
மிதுன், ஆமாம், மிதுன் போய் பார்க்குறாங்கள. பேசுகிறப்ப என்ன பேசுகிறாங்கன்னா, கூட்டணி ஒரு ஏதாவது ஒரு ஃபைனல் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிக்ளேர் பண்ண வேணாம், பட் நீங்கள் ஒரு ஓன் சொல்லிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வேலைகளை நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம், ம்.
பட் அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நான் படம் முடிக்க போகிறேன், முடிச்சுட்டு நான் டூர் போயிட்டு எதாக இருந்தாலும் ஃபைனல் பண்ண வேண்டியது நான் ஜனவரியில் தான் பண்ண போகிறேன், அதனால் யாரோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நான் அனௌன்ஸ் பண்ண போகிறது ஜனவரி தான், அதனால் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்ட்டாரு விஜய். ஸோ அதில் ஒரு பெரிய ஏமாற்றம் யாருக்கு?
இபிஎஸ்க்கு. ம்.
இபிஎஸ்க்கு. ஏன்னா அவர் யாரையுமே நம்பலை பாருங்கள், பையன் அனுப்புகிறாரு. ஸோ மிதுன் சொன்ன வார்த்தை ஏற்கனவே இருக்குது. இந்த நிலையில் நீங்கள் அமித்ஷா கூப்பிடுறாரு, இதை அவாய்ட் பண்ணால், ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் டைமில் பாராளுமன்ற தேர்தல் அப்போது டிமாண்டு பிஜேபியுடைய அந்த அழைப்புகள் எல்லாம் அவர் அலட்சியப்படுத்திட்டாரு.
ம்.
ஸோ அதனால் இந்த முறை அலட்சியப்படுத்தினா அது வேறு மாதிரி சிக்கலாகும் அப்படிங்கிற பயம் அவருக்கு. தாவேக்காவும் பெருசாக பிடி கொடுக்க மாட்டேங்குது. ஸோ போகலாம், நம்ம போய் உட்காந்து பேசுவோம் அப்படிங்கிறத போய் பார்க்குறாரு
ம், ம்.
பார்க்குறாரு
இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று தினம் டெல்லிக்கு சென்றதாகவும், இன்றைய தினம் காலையில வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து ஒரு மீட்டிங் நடந்ததாகவும் செய்திகள்லாம் வெளிவந்த வண்ணமா இருந்துச்சு. ஸோ இப்போ இபிஎஸ்க்கு ஒரு நெருடலாக, குறிப்பா அதிமுகவுக்கு நெருடலாக இருந்தது வந்து அண்ணாமலை அவர்கள் தான். அவருடைய அந்த பேச்சுக்கள் அதுதான் ரொம்ப நெருடலா இருந்துச்சுன்னுலாம் சொல்லப்பட்டது. ஸோ இப்போ இப்போ அவர் இப்போ டெல்லியில விசிட் பண்ணியிருக்கிறாரு ஹோம் மினிஸ்டரை. ஏதேனும் ஒரு அரசியல் கணக்கு இருக்குமா? என்ன அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அவர் மாநில தலைவராக தொடருவாரா?
இல்லை, நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு சூழ்நிலை இல்லை எடப்பாடிக்கு.
ம், ம்.
அதாவது அதிமுகவுடைய இன்னைக்கு நிலைமை என்னங்கிறது அவங்க ஐபி மூலியமாக ரிப்போர்ட் எடுத்து தெளிவாக வச்சிருக்காரு அமித்ஷா. ஸோ அதனால் நீங்கள் வந்து போன முறை ஆளுங்கட்சியாக இருந்தது அதிமுக. ஸோ அதனால் கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. பட் இந்த முறை அப்படி கிடையாது. எதிர்கட்சி ரொம்ப கொஞ்சம் வீக்காக இருக்குது. என்ன பாராளுமன்ற தேர்தல்லேருந்து ரெண்டாவது செங்கோட்டையன் விஷயம், இந்த மாதிரி குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியும் யாருக்கு, பிஜேபிக்கு.
ம்.
அதனால் நீங்கள் வந்து இந்த முறை அவர் வந்து இல்லை இல்லை அண்ணாமலையை மாற்றி ஆகணும்னா அவர் போய் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி தான் நினைக்கிறேன் நான்.
ஓ ஓ.
சொல்லியிருந்தாலும் அதை காதில் பெருசாக வாங்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் உண்மையிலேயே எடப்பாடி மேலே மரியாதை, அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தா அண்ணாமலையை மாற்றிட்டு அவங்கள கூப்பிட்டுருந்தாங்கன்னா இன்னும் மரியாதை அவங்களுக்கு.
ம், ம்.
அவங்களோட முதல் டிமாண்ட் என்ன, அண்ணாமலையை மாற்றணும்னு சொன்னது தானே அதிமுக.
ம், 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 ம்.
ஒதுங்கினதுக்கு காரணம் இல்லை இல்லை எங்கள் எங்கள் முக்கிய தலைவர்கள் மறந்த தலைவர்களை விமர்சனம் பண்ணுறாரு, நீங்களும் கண்டிக்கலை, அதனால எங்களுக்கு கூட்டணி வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு.
ம், ம்.
அது அதிமுக பிஜேபிகிட்ட சொல்லிட்டு வந்தது.
ம்.
பட் இக்கட்டான நிலைமையில இப்படி ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து மாநில தலைவர்களை இன்னும் டிக்ளராக பண்ணலை, ரெக்கார்டாக பண்ணலை.
ம்.
இந்த சூழ்நிலையில் இல்லை இல்லைங்க அண்ணாமலையாவது அவங்க மாற்றுறாங்களான்னு பார்ப்போம், அப்புறம் போய் அமித்ஷா போய் பார்க்கலான்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நான் இப்போ இல்லை. யார் எடப்பாடிக்கு ரொம்ப வீக்காக இருக்கார், வேறு வழி இல்லை, கூப்பிட்டாங்க, பேசிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் பிஜேபி தலைமை நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் அண்ணாமலையை மாற்றுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ, ஓ, ஓ.
ஆமாம்மா, இல்லை
ஆனா இப்போ நான் தொடர்ச்சியா பேசப்பட்டது வந்து அண்ணாமலை மாற்றப்பட்டு பிறகு அவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணி வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு தான் பேசப்பட்டது. இப்போ அந்த அளவுக்கு அதிமுக காம்ப்ரமைஸ் செஞ்சு பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பலவீனமான நிலையில இருக்கான்றீங்களா?
ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, கட்சியை உடையுங்க. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு பண்ணீங்கன்னா நீங்கள் வேலுமணிலாம் போயிடுவாரா?
ம். ம்.
தெளிவாக போயிடுவார். ஏன்னா இப்படி ஒரு சூழ்நிலையில் பிஜேபியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நிலையில் தன்னுடைய திருமண இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கிறாரு.
ம். ம். ம், ம்.
இன்னும் சொல்ல போனால் அமித்ஷா வரப்போறாரா?
ம், ம்.
பட் அமித்ஷாவை போய் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு பத்திரிக்கை போய் கொடுக்கணுங்கிற ஒரு பார்வையில் போய் பார்க்குறாரு. யார்? வேலுமணி. அப்படி இதெல்லாம் வந்து எடப்பாடிக்கு பிடிக்காம நடந்த விஷயங்கள் அது.
ம்ஹும்.
அதனால தான் அவர் கல்யாணத்துக்கு போகாமல் ரிசப்ஷனுக்கு போகிறாரு எடப்பாடி கோவத்தில்.
ம், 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 ம்.
ஸோ அவர் வந்து அப்போ வந்து எடப்பாடியுடைய த தலைமையோ எடப்பாடியுடைய கண்ட்ரோலை தாண்டில போயிட்டார் வேலுமணி.
ஓ, ஓ.
அவருக்கு ஒன்றும் செய்ய முடியலையே, புரியுதுங்களா? நீங்கள் வேற ஒரு சூழ்நிலையில இருந்தால் இந்நேரம் வேலுமணியை கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும்ல.
எதுக்கு அமித்ஷாவுக்கு போய் பத்திரிகை கொடுக்கணுங்க? நீங்கள் நல்லா புரியுங்க, தமிழிசை கொடுத்தீங்க, அண்ணாமலை கொடுத்தீங்க, சிபிஆருக்கு கொடுத்தீங்க, அமித்ஷா வரப்போறாரா?
ம். ம், ம், ம். ம்.
அவரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு போறாரு அவர்.
ம், ம், ம்.
ஸோ இது நல்லா தெரியும் எடப்பாடிக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில் போ நீங்கள் வந்து நான் இப்போ வரமாட்டேன்னு சொன்னாலோ இல்லை வேற ஒரு சூழ்நிலையை நீங்கள் வேற மாதிரி யாராவது எடப்பாடி கொஞ்சம் முரண்டு பிடிச்சா கட்சியை உடஞ்சிடும், அது ஒரு மாற்றமே இல்லை.
இப் ம். இப்ப அதன் பிறகு இப்போ ஓபிஎஸ் மீண்டும் வந்து அ சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இபிஎஸ் வந்து தானாவே வெளியே வந்துரணும். அப்படி அந்த பதவியில் நீடிச்சாருன்னா அவருக்கு அவமானம் தான் வந்து சூழும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இபிஎஸ்ஸும் வந்து மறுத்திருக்காரு மீண்டும். அவர வந்து எக்காரணத்த கொண்டு ஏத்துக்கவே மாட்டோம். எங்க தலைமை அலுவலகத்த வந்து சூறையாடிய வந்து ஓபிஎஸ் துரோகிய வந்து நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டா பேசுறாரு. அப்போ என்னதான் வந்து பிஜேபி கூட்டணி வந்து நமக்கு உறுதியானது போல் நமக்கு தகவல்கள் வந்து இவங்க தலைவர்கள் பேசினாலும் கூட, அது வந்து டிடிவி, ஓபிஎஸ் அல்லாத ஒரு அணி தான் வந்து அமையும் போல தெரியுதா சார்?
இல்லை, நூறு சதவீதம். அதாவது எடப்பாடிக்கு இன்ன வரைக்கும் பிடிக்கலங்க. யாரை ஓபிஎஸ்ஸையும் பிடிக்கல, டிடிவியும் பிடிக்கல.
ம், ம். ம்.
சசிகலா வந்தாங்கன்னா திருப்பி தனக்கான தலைமைக்கான ஒரு டிஸ்டர்பாக இருக்கும், ஆமாம் சிக்கலாகிடும் அப்படின்னு நினைக்கிறாரு, பயம் அவருக்கு.
ஒரு பாதகம் ஏற்படும். ம். ம், ம். ஓ.
ஸோ அதனால் இப்போ அவர் இன்ன வரைக்கும் வந்து வேண்டாம்.
ம்.
ஏன்னா அவர் வந்து பேச்சுவார்த்தையில் நம்மளுக்கு கிடைச்ச தகவலில் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை நீங்கள் வந்து சேர்க்கறத வந்து தவிர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எடப்பாடி சொல்கிறாரு. எதாக இருந்தாலும் அதை நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம்.
ம், ம்.
ஏன்னா நீங்கள் அதில் என்னைக்கு என்டிஏ கூட்டணி அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அமித்ஷா போடுறார். அவர் அதிமுக
ஆமா. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும்னு சொல்லி, அந்த சந்தித்த சில நிமிடங்கள்லயே வந்து ட்விட்டர் தளத்துல வந்து வந்துச்சு.
ஆட்சி அமைக்குன்னு சொல்கிறாரு, ட்வீட் போடுறாரு. இல்லை ஆமாம் ட்வீட் போடுறாரு.
ம்.
நீங்கள் அப்படி பார்த்துருந்தா நீங்கள் அதை எடப்பாடி தான் போடணும். இது சம்மந்தமாக நீங்கள் போய் பார்த்தோம் பேசணும்னு டேரிங்காக வேணும்னே இந்த ஃபோட்டோவை போட்டு போடுறாரு.
ம், ம். ம்.
ஏன் அவங்க வந்து பார்த்துட்டாங்கங்கிற மாதிரி அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார்ல.
ம்.
ஏன்னா நீங்கள் வேலு கண்டிப்பாக எடப்பாடி போய் சொல்லுவாரா மாட்டாரான்னு தெரியல, அதனால தான் வேணும்னே அசிங்கப்படுத்தி விட்டார்.
ம், ம், ம்.
யார்? அமித்ஷா. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் எடப்பாடிக்கு இன்றைக்கி அவருடைய கண்ட்ரோலில் கட்சி இல்லைங்க. அதனால் அவர் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்காது.
ஓ!
நீங்கள் ஓபிஎஸ்சி வேண்டான்னு நினைக்கிறாரு, ரைட்டு சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் அவங்க தான் தெளிவாக சொல்லிடுவாங்களே, என்ன ஒரே ஒரு வார்த்தை, ரைட்டு அதிமுகவில் சேர்க்க வேணாங்க, எங்கள் கூட்டணியில் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், அவங்களுக்கு சீட்டு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ம், ம், ம்.
அப்போ என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி? என்ன அதிமுக ஏற்கனவே இது பிஜேபியும் ஓபிஎஸும் கூட்டணியாக தானே இருந்துகிட்டு இருக்கிறாங்க, டிடிவி இருந்துகிட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
நீங்கள் அதில் வேற ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் பிஜேபியோட கூட்டணினாவே ஆட்டோமேட்டிக்காக ஓபிஎஸ் டிடிவியில் வந்துடுறாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் அதிமுக ரெட்டலையில் நிற்பாங்களா தாமரையில் நிற்பாங்களாங்கிறதான் இப்போ கேள்விக்குறி. யார்?
ம், ம்.
டிடிவியும் ஓபிஎஸும்.
ஓபிஎஸ். ம், ம், ம்.
ரெட்டை சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸும் டிடிவியும் தாமரையில் நிற்க போகிறாங்களா ரெட்டையில் நிற்க போகிறாங்களா தான் கேள்விக்குறி.
ஓ! ஓ! ஓ!
பட் எடப்பாடி உடைய
இல்ல அப்ப அந்த டிமாண்ட வைக்க மாட்டாரா சார்? இவங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து விலக்குனா மட்டும் தான் நம்ம சேர முடியும். இவர்கள் இருந்தாங்கன்னு அப்படி சொன்னா எங்கள வந்து களங்கம் ஏற்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு டிமாண்ட் வைக்க மாட்டாரா இபிஎஸ்?
இல்லை ஹக்கீம், அதான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, அந்த அளவுக்கு எடப்பாடிக்கு அதுக்கான ஒரு கட்ஸ் இல்லை.
ஒரு வலு இல்லன்றீங்க.
ஆமாம், கட்ஸ் இல்லை அவருக்கு.
ஓ!
கட்சியும் ஒன்றும் பெரிய ஸ்ட்ராங்காக இல்லை.
ஓகே.
அவர் சொல்கிறத கூடிய சூழ்நிலை. ஏங்க நீங்கள் சீட்டில் உட்காந்துருக்காரு, பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்கிற ஒரு செங்கோட்டையை அவரை வந்து பார்க்க மாட்டேங்கிறார்.
ம், ம்.
அவரை போய் பார்க்க மாட்டேங்கிறாரு, ஒரு வணக்கம் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்கள் கிட்டத்தட்ட சட்டமன்றம் ஆரம்பித்து பத்து பதினஞ்சு நாள் ஆக போகுது, அசிங்கப்படுத்துகிறாங்கல்ல, நீங்கள் அவரால் ஒன்றும் பண்ண முடியலையே, புரியுதுங்களா?
ம், ம். ஓகே. ம்.
அப்போ ஒரு கண்ட்ரோல் விட்டு அது என்ன சொல்கிறேன். அதனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லூஸ் ரோப்புன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அவருடைய வாழ்க்கை சூழ்நிலை.
ம், ம்.
அதனால எடப்பாடி
சோ அந்த சூழ்நிலை நிர்பந்த சூழ சூழ்நிலைக்கு அவரு தள்ளப்படுவார் அப்படின்னு நீங்க எதிர்க்கிறீங்க.
நூறு சதவீதம் நீங்கள் வந்து தள்ளப்பட்டுட்டார், போய் பார்த்ததே பெரிய விஷயம்.
ஓகே, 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 ஓகே. இப்போ இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இன்றைய தினம் முதலமைச்சர் வந்து தனி தீர்மானமா வந்து வக்ஃபு சட்டத்துக்கு வந்து எதிரா தீர்மானத்த நிறைவேற்றினாரு. அந்த தீர்மானத்திற்கு அதிமுகவினுடைய எம்எல்ஏக்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆ சோ இப்பதான் வந்து நம்ம பேசணும். ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி உறுதியாயிடுச்சு. ஆ இப்ப பாருங்க, ஒரு உதயகுமார் அவர்கள் வந்து அ அமித்ஷாவை வந்து வானளாவிய புகழ்ச்சி செய்யறாரு. சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஒப்பிட்டு பேசுறாருன்னு சொன்னோம். ஆனா ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட வந்து எடுத்திருக்காங்களா சார் இன்னைக்கு ஏடிஎம்கே?
என்ன சார் இதனால என்ன இருக்கு இப்போ?
ம்.
நீங்கள் இருமொழி கொள்கை தானே இன்னும் பேசிகிட்டு இருக்கிறாங்க அதிமுக.
ம். ம்.
மும்மொழி கொள்கை விஷயத்தில் கேட்டிங்கன்னா இல்லைன்னா எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், நீங்கள் திராவிட சித்தாந்தம் அதுதான் அடிப்படையில்.
ம். ம்.
ஸோ அதனால் நீங்கள் இதனாலலாம் பெருசாக ஒன்றும் பிஜேபி அதிலெல்லாம் பெருசாக ஒன்றும் நேஷ்னல் லெவலில் பெரிய இஷ்யூஸில் பார்லிமெண்ட்டில் இருந்து இதை பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா ரைட்டு.
ம், ம். ம், ம்.
சட்டமன்றம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடக்கிற விஷயங்களை அமித்ஷா பற்றி மோடியை பற்றி என்ன கவலை பண்ணணும்? அவங்க ஒன்றும் பெருசாக கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம், ம், ம். ம், ம்.
புரியுதுங்களா? நீங்கள் என்ன ஒரு எடப்பாடி ஒரு பெரிய காமெடி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு? மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை வந்து அமித்ஷாவை பார்த்து பேசணும்னு அப்படி இருந்தால் மோடியை தான் பார்த்து அவர் பார்த்து எல்லாம் கொடுத்துருக்கணும்.
ம், ம்.
<laughs> நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் கொண்டு போய் மெமரண்டமாக இருக்கட்டும், அவருடைய மனுவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும், நம்ம பிரதமர்கிட்ட தானே கொண்டு போய் கொடுக்கணும். அடிப்படையாக பார்த்தீங்கன்னா அமித்ஷாட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு.
ம், ம், ம்.
அதனால சட்டமன்றத்தில் நடக்கிற, தமிழக சட்டமன்றத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒரு பெரிய விஷயம் அதான் கிடையாது, நூறு சதவீதம் கிடையாது.
சோ இதனால பிஜேபி அதிருப்தி அடையாது. ஓ! ஓ!
ஏன்னா அவங்க வெளிநடப்பு பண்ணுறாங்க, இவங்க வந்து உள்ளே உட்காந்து பேசுகிறாங்க.
ம். ம், ம். இல்ல வேற என்ன அரசியல் கணக்கு இருக்கும் சார்?
அதனால
இப்போ சிஎம் கொண்டு வர்றாரு தமிழக சிஎம். தமிழக சிஎம் தொடர்ச்சியா வந்து எதிர்த்து எதிர்த்திருக்கிறார் பிஜேபி அரசுக்கும் சரி, பிஜேபியோட கொள்கைக்கும் சரி. ஆனா அதிமுக நம்ம பார்க்கிறோம், அவங்க ஆட்சி காலத்திலும் சரி, அவங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போதும் சரி, காம்ப்ரமைஸ் செஞ்சிருக்காங்க. அ அடிபணிஞ்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. சோ இப்ப இதுல வந்து எதிர்ப்பு பதிவு செய்றாங்க அப்படின்னா என்ன அரசியல் கணக்கு இருக்கும்? சிறுபான்மையோட வாக்குகளா? அல்லது வேற என்ன கணக்குகள் இருக்கும்?
எக்ஸ்போஸ் கிடைக்கிற சான்சஸ் எல்லாம் அதிமுகவை அசிங்கப்படுத்தணும், அவங்க வந்து மைனாரிட்டிக்கான ஒரு நலன் விரும்பிகள் இல்லை அப்படின்னு சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம், ம். ஓ! ஓ!
பட் அதை வந்து மல்லு கட்டி நீங்கள் பிஜேபிகிட்ட ஏன் திட்டு வாங்கிக்கலாம், இங்கே இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஏங்க இவ்வளோ பேசினாரு, ஜெயக்குமாரை பற்றி யாருமே கவலைப்படலையாங்க ஆள். என்ன
ம்.
ஜெயக்குமாரை பற்றி அவர் கவலையே பண்ணலையே.
ம்.
பாவம் ஜெயக்குமார், என்னுடைய ராயபுரத்தோட மடி முடிசூடா மன்னன் நான், தோல்விக்கு காரணமே பிஜேபி தான் ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருத்தப்பட்டார்.
ம். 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 என்னோட மைனஸ் தேர்ட்டி தௌசண்ட் தான் ஸ்டார்ட்டே பண்றேன் நானு. ம். ம். ம்.
அவரெல்லாம் எப்படி சமாதானப்படுத்த போகிறாரு எடப்பாடி?
ம். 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 ம்.
இந்நேரம் கூப்பிட்டு பேசியிருக்கோம் நம்ம. அவர் அவர் என்ன பண்ண முடியாது, இதில் வந்து ஒன்றும் செய்யவே முடியாதுங்க.
ம். ம்.
அவ்வளோதான், வேறு ஒரு காலத்தின் கட்டாயம். பிஜேபி சொல்கிறத எடப்பாடி கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். இதுதான் உண்மை.
Okay sir. பல்வேறு விவகாரங்களில் குறிப்பாக இந்த தினம் அண்ணாமலை அவர்கள் ஹோம் மினிஸ்டர் அவர்களை சந்தித்த விவகாரம் ஒட்டி அது தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பார், இருபத்தாறு தேர்தல் களத்தில் எப்படி சந்திக்க போகுது அதிமுக என்ற பல விவகாரங்களை வந்து எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.